கர்நாடகாவில் அடுத்த எலெக்ஷன் நடக்க போகுது, செகண்ட் ஃபேஸ் மே 7ஆம் தேதி. அந்த ஊரை பற்றி பேசும்போதெல்லாம் எல்லாரும் அந்த prajwal revanna அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊர் அரசியலில் நமக்கு எல்லாரையும் தெரியும், இவர் தேவகவுடாவுடைய பேரன்னு சொல்கிறாங்க. அவரை சுற்றி ஒரு பிரச்சனை நடக்குதுன்றது தெரியும். ஆனால் அந்த ஊரில் நடக்கிற எலெக்ஷனையே வந்து இது புரட்டி போட்டுரும், இதனால் ரிசல்ட் மாற வாய்ப்பு இருக்குது, பிஜேபிக்கு சிக்கல் இப்படின்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. உண்மையில் அப்படியான ஒரு பிரச்சனை இருக்குங்களா அங்கே?
நிச்சயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில் அவங்க சவுத்துன்னு பார்த்தோம்னா கர்நாடகாவை பெரிய அளவில் நம்பியிருக்கிறாங்க. போன தடவை வந்து 25 சீட்டு வின் பண்ணாங்க. இந்த தடவை அந்த 25 சீட்டை வந்து திருப்பி வின் பண்ண முடியுமா அப்படின்றதே பெரிய கேள்வியாக இருக்குது. ஜேடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை பொறுத்தவரையில் அவங்களுடைய ஐடியாலஜியே வந்து செக்குலர் தான். ஸோ இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் அவங்க வந்து செக்குலரிசம் அப்படின்றதுல அவங்க எப்பயுமே நம்பிக்கை வச்சதே கிடையாது. ஒரு பொருந்தாத கூட்டணியாக இருக்குது அப்படின்னு பொதுவாகவே JDS கூட்டணியும் பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுடைய கூட்டணியை வந்து அரசியல் ரீதியாகவே அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் அப்படின்றது தொடர்ச்சியாகவே இருக்கும். இப்போ இந்த அலைன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி 3 சீட்டு வந்து ஜேடிஎஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. அந்த 3 சீட்டுக்கான எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. ஹாசனு, அப்புறம் வந்து கோலாறு, மாண்டியாவில் வந்து HD Kumaraswamy நின்னார். ஹாசனில் தான் prajwal revanna நின்னார். இப்போ prajwal revanna யார் அப்படின்னா HD தேவகவுடாவுடைய மூத்த பையன் தான் HD Revanna. அவருடைய பசங்க தான் வந்து 2 பேர். ஒன்று சூரஜ் ரேவண்ணா, இன்னொரு பையன் வந்து prajwal revanna. Prajwal revanna தான் இப்போ வந்து இந்த சிக்கலில் மாட்டியிருக்கார். பிரஜ்வால் ரேவண்ணாவை பொறுத்தவரையில் அவர் வந்து 2019லேருந்து 2022 வரையும் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்ல அதிகமாக ஈடுபட்டிருக்காரு. எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. இப்போ இந்த பீரியட் பார்த்தோம் அப்படின்னா கோவிட் பீரியட், அப்போ வந்து யாருமே வெளியில் போக முடியல. அந்த மாதிரியான டயத்தில் தான் prajwal revanna இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு. இதில் அஃபெக்டட் விக்டிம்ஸ் யாருன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுடைய ஒய்ஃபு, அதே மாதிரி அந்த லோக்கல் பாடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, போலீஸ் எஸ்ஐயாக இருந்தவங்க, இந்த மாதிரியான நிறைய பேர், அப்புறம் அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணவங்க, இவங்க எல்லாமே வந்து அவர் வந்து அப்யூஸ் பண்ணியிருக்கிறாரு, செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்திருக்கு. இப்போ அந்த வீடியோஸ் எல்லாம் கூட பார்த்தோம்னா பென்ட்ரைவில் ஸ்டோர் பண்ணி ஹாசன் தொகுதியில் நிறைய இடங்களில், பொது இடங்களில் வந்து அதை வந்து போட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ அந்த பென்ட்ரைவில் இருந்த வீடியோஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2736 வீடியோஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு செட்டு தான். இன்னும் வந்து ஒரு 1000+ வீடியோஸ் இருக்கக்கூடிய செகண்ட் பென்ட்ரைவ் வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு பகீர் தகவலும் இப்போ வந்திருக்கு. நிச்சயமாக இது வந்து தேர்தலில் பெரிய ஒரு சிக்கலை வந்து பாஜகவுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம பின்னாடி பேசுவோம்.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்லும் போது அவர் ஏற்கனவே எலெக்ஷனில் அவருடைய எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அவருக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையான்னு ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். ஆனால் இது அங்கே பெரிய இஷ்யூவாக மாற்றுறாங்களே, இது வந்து பிஜேபிக்கு பிரச்சனையாக மாறுமோன்ற ஒரு கேள்வியும் வருது.
இப்போ நிச்சயமாக பாஜகவுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பாஜகவை பொறுத்தவரை இந்த எலெக்ஷனில் வந்து அவங்க வந்து ஒரு நெரேட்டிவே செட் பண்ணல.
எப்படி வந்து 2023 அசம்பிளி எலெக்ஷனில் அவங்க ஒரு நெரேட்டிவ் அப்படின்றது லாஸ்ட் மினிட்ல செட் பண்ணாங்க, கம்யூனல் பேஸாக அது இருந்தது, அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. பட் இந்த எலெக்ஷன் பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஒன்று வந்து முக்கியமான சேலஞ்சு லீடர்ஷிப் ஸ்ட்ரகிள் அப்படின்றது. இப்போ எடியூரப்பாவுடைய பையனை தான் வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக போட்டிருக்காங்க. இப்போ அவரை பொறுத்தவரையில் அவர் வந்து ரொம்ப யங்கான ஒரு நபர், இன்னும் வந்து ஒரு பரிச்சயமாகாத ஒரு நபர். இங்கே இருக்கக்கூடிய கள அரசியலை வந்து இன்னும் அவர் வந்து கற்றுக்க வேண்டிய டைம் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது, இப்போ பாஜகவில் இருந்த நிறைய முக்கியமான தலைவர்கள் ஈஸ்வரப்பாலாம் வந்து இப்போ கட்சியிலேருந்து எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மூத்த தலைவர்களை அனுசரித்து போக முடியாத ஒரு நிலையில தான் அன்னைக்கு கர்நாடகாவை பொறுத்தவரையில் பாஜக இருக்குது. பாஜக வந்து மீண்டும் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னா என்ன மாற்றங்களை கர்நாடகாவுக்கு கொண்டு வரும் அப்படின்ற அந்த கேள்விக்கு கர்நாடகா பாஜகவோ இல்லை மத்திய பாஜகவோ வந்து பதிலை தரல அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய கல யதார்த்தம். என்ன வந்து பாஜகவுக்கு அங்கே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, பாஜகவை பொறுத்தவரையில் அந்த லிங்காயத் வாக்குகள் அப்படின்றது அவங்க பக்கம்தான் இருக்குது. லிங்காயத் சமூகத்தினரை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு தான் irrespective ஆஃப் எனி இஷ்யூஸ் வந்து வாக்களிப்பாங்க அப்படின்ற அந்த ட்ரெடிஷ்னல் வாக்காளர்கள் வந்து பாஜகவுக்கு இருக்காங்க. அது வந்து பாஜகவுக்கு ஒரு பலம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் வந்து ஒக்காலிக்கா சமூகத்துடைய வாக்குகளை எப்படியாவது நம்ம வாங்கிடணும் அப்படின்றதுக்காக தான் ஜேடிஎஸோடய அவங்க கூட்டணிக்கு போகிறாங்க. ஜேடிஎஸ்ல இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு உட்கட்சி பூசலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாகவே ஜேடிஎஸ் மேலே வந்து அது ஒரு குடும்ப கட்சி, ஒரு டைனாஸ்டி பார்ட்டி அப்படின்ற ஒரு விமர்சனமும் ஒரு கேள்வியும் எப்பயுமே வச்சுட்டே இருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தோம்னா அண்ணனும் தம்பிக்குமே சண்டை வந்துருச்சு. ஹெச்டி ரேவண்ணாவுக்கும் ஹெச்டி குமாரசாமிக்குமே சண்டை வந்துருச்சு. இந்த பிரச்சனை வந்த உடனே வந்து ஹெச்டி குமாரசாமி சொல்கிறாரு, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அது அவங்க வீட்டு பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் நழுவிட்டு வராரு. எஸ்ஐடி ப்ராப் வந்து என்ன ரிசல்ட் அவங்க கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்றாங்க. நேற்று நடந்த அந்த கோர் கமிட்டி மீட்டிங்கில் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. தற்காலிகமாக பிரஜ்வல் ரேவண்ணாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, தேவராஜ் கவுடா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் பொதுவாக ஹாசன் தொகுதியில் பாஜக சார்பில் அவரை கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. அவர் வந்து ஒவ்வொரு முறையும் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அவருக்கு பயங்கரமான ஒரு கோபம் இருந்திருக்கு, எப்படியாவது இவனுங்க பண்ணுற வேலைகளை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து இந்த பென்ட்ரைவ் ரிலீஸ் ஆனதில் முக்கியமான பங்கு அவருக்கு இருக்குன்ற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த எலெக்ஷன் கூட்டணியெல்லாம் முடிவாகிறதுக்கு முன்னாடியே பாஜக தலைமைக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, தனிப்பட்ட வகையில் வந்து சென்ட்ரல் லீடர்ஷிப்புக்கும் அதை கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு. prajwal revanna வந்து நிற்கிறாரு அப்படின்னா சீட்டு கொடுக்காதீங்க, அவர் மேலே நிறைய அலிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காரு.
அதையும் கேட்டுட்டு அவங்க வந்து அதை தொடர்பாக எந்த ஒரு ஆக்ஷனும் மத்திய பாஜக எடுக்கலை அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த 3 சீட்டும் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கோங்க அப்படின்னு JDSக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது அவங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு, எப்படி அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு பிரைம் மினிஸ்டரே வந்து வாக்கு கேட்கக்கூடிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. நான் நிற்கிற மாதிரி நினச்சி நீங்கள் வாக்களிங்க அப்படின்றத வந்து அவர் கேம்பெயின்லேயே சொன்னார். இது எல்லாமே வந்து அங்கே ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த மாதிரி ஒரு செக்ஷுவலி அக்யூஸ்டான ஒருத்தருக்கு வந்து பிரைம் மினிஸ்டரே வாக்கு கேட்டார் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ். இதுக்கு முன்னாடி JDS வந்து காங்கிரஸோடையும் கூட்டணி வச்சுருக்காங்க, பாஜகவோடையும் வச்சுருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறத கோட் பண்ணி சமூக வலைதளங்களில் ரொம்ப கடுமையாக பாஜக விமர்சிக்கப்படுது. பாஜகவுக்கு அடுத்து வரக்கூடிய நீங்கள் சொன்ன மாதிரி மே 7ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் அப்படின்றது முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா அதில் அந்த 14 தொகுதிகளில் பாஜக வந்து 14ஐயும் ஜெயிச்சிருமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விகள்லாம் வருது. ஏன்னா நிறைய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் Modi தொடர்பான விஷயங்கள்ல இருக்குது, மாநிலத்துக்கு வந்து போதுமான நிதி தரல அப்படின்ற பிரச்சனை. இன்னொரு பக்கம் காங்கிரஸுடைய பெர்ஃபார்மன்ஸு 2023 வந்து அவங்க ஒரு 60% வாக்குகள் எடுத்திருந்தாங்க, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ப்ளஸ் வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ண அந்த 5 கேரண்டியுமே அவங்க வந்து செயல்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 கோடி பயனாளர்கள் அதில் இருக்காங்க அப்படின்றத அவங்க கிளைம் பண்ணுறாங்க. காங்கிரஸ் மேலே ஒரு விமர்சனமாக வைக்கிறதுக்கு எதுவுமே இந்த ஒரு வருஷத்தில் இல்லை அப்படின்றது காங்கிரஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ். 25 அப்படின்றது மீண்டும் பாஜகவால் ரிப்பீட் பண்ண முடியாது கர்நாடகாவில் அப்படின்றதான் அங்கே இருக்கக்கூடிய கள யதார்த்தமாக இருக்குது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10லேருந்து 12 சீட் வந்து பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்பயுமே ட்ரெடிஷ்னலாக பாஜக வாக்காளர்கள் அப்படின்னு இருக்காங்க. நம்ம கூட போன தடவை பேசினோம், அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது பெருசாக ஃப்ளக்சுவேட்டே ஆகலை. அதை வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த வாக்காளர்கள் வந்து பாஜக ஆதரித்தாலும் கூட ஒரு 10லேருந்து 12, 13 சீட்டு அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாம் வந்து இந்தியா அலைன்ஸ் வின் பண்ணும் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து சொல்கிறாங்க.
இப்போது காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பண்ண மாதிரி ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. இங்கே 29 பைசா பிரதமர்னு உதயநிதி பேசினார். அங்கே வந்து பிரதமர் வர இடங்களெல்லாம் சொம்பு காமிக்கிறது, பாஜக கர்நாடகாவுக்கு சொம்பு தான் கொடுத்துருக்கு, நீங்கள் திருப்பி அதையே திருப்பி கொடுக்கணும்னு அங்கே காங்கிரஸ் தலைவர்கள் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பிரஜ்வால் ரேவண்ணா மேலே இருக்க இந்த குற்றச்சாட்டு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே காங்கிரஸுக்கு ஃபேவரான விஷயங்கள் இருக்குது. பாஜக இதை எப்படி அங்கே டேக்கிள் பண்ணுறாங்க? அவங்க வெறுமனே இப்போது இன்னொரு பேட்டர்ன் இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, அசம்பிளி எலெக்ஷன்னா அங்கே மக்கள் வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க. அதுவே பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா அது லாஸ்ட் ஒரு 10-15 இயர்ஸாகவே ப்ரோ பிஜேபியாக தான் இருந்திருக்கு. அது இந்த தடவை மாறிடுமா? நேஷ்னல் லெவலில் பார்க்கும்போது எப்படி தோணுது?
இப்போ prajwal revanna கேஸை நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பேசலாம். prajwal revanna வந்து இப்போ யூரோப் போயிட்டாரு, எஸ்கேப் ஆகிட்டார் அப்படின்ற தகவல்லாம் சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து எலெக்ஷன் டே அன்னைக்கு வந்து அவர் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, ஓட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு அவர் வந்து கிளம்பிட்டார். அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் இந்த பென்ட்ரைவ்ஸ் எல்லாம் சர்க்குலேட் ஆகுது. ஹாசனில் நிறைய பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களெல்லாம் வந்து அந்த பென்ட்ரைவை போட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கி சோஷியல் மீடியாலையும் கூட அது நிறைய இடங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோஸு, ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி மந்த் அப்பே வந்து அவர் வந்து கோர்ட்டில் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் எனக்கு நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும், அதை வந்து ஜேர்னலிஸ்ட் யாரும் பயன்படுத்தக்கூடாது, என்னை பற்றி தவறான தகவல்கள் யாரும் எழுதக்கூடாதுன்னு அவர் வந்து முன்கூட்டியே ஒரு மனு போட்டு அதுக்கு ஆர்டரும் வாங்கி வச்சிட்டார். இதெல்லாம் வந்து கோரிலேட் பண்ணி பார்க்கும்போது முன்கூட்டியே வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு, prajwal revanna நீண்ட காலமாக இதை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. ஒரு அரசியல்வாதி பையன் அப்படின்றதுனால அவங்க வந்து அதை பெருசாக கண்டுக்காமல் இருந்தாங்க. இது விமன் சம்மந்தப்பட்ட விஷயன்றதுனால இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து வாலண்டியராக அவங்க வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்க வந்து இதை ஹைலைட் பண்ணி பேச சொல்கிறாங்க. ரெண்டாவது அவங்களே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் சூசைட் அட்டம் கூட பண்ணுறாங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. இந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு, நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்னா அது வித்தின் the family வந்து ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுன்றதுனால வந்து சூசைட் அட்டம்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்த பிறகு நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வருது. இதெல்லாமே வந்து ஒரு கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமாக மாநில அரசுக்கே இன்னைக்கு மாறி இருக்கு. அதனால தான் அவங்க இமீடியட்டாக வந்து SIT prop வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக வந்து ஆளக்கூடிய அரசு வந்து அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இல்லை வந்து அரசியல்வாதியுடைய பயன் தானே அப்படின்னு மூடி மறைச்சிட போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இன்றைக்கி தேசிய ஊடகங்கள்லேருந்து எல்லா ஊடகங்களுமே வந்து இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய இந்த செக்ஷுவல் அப்யூஸ் கேஸ் வந்து மாறி இருக்கு. நிச்சயமாக அவர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால இது வந்து அடுத்து வரக்கூடிய அந்த 14 தொகுதிகள்லையும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பிரச்சாரமே கூட பாஜக சார்பில் என்ன மாதிரியான பிரச்சாரங்களை முன்வைப்பாங்க? ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து JDS உடைய தலைவர்களும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ என்ன மாதிரியான பிரச்சாரத்தை வந்து மக்கள் மத்தியில் முன்வைப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி என்டையர் அந்த ஸ்டேட் மிஷினரியும் சரி, ஸ்டேட்டில் இயங்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் prajwal revanna பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. அதுதான் இன்னைக்கு எல்லா தலைப்புச் செய்திகள்லையும் வருது. அப்படின்றப்ப அந்த மக்களுடைய எண்ண ஓட்டங்களும் அது தொடர்பாக இருக்கும்ல. இப்போ பாஜகவுக்கு எதிரான மனநிலை உருவாவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் பிரசிடென்ட் yediyurappa பையனே வந்து அமித்ஷாட்ட சொன்னதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்குது, அவரை prajwal revanna ப்ரப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தயவுசெய்து வந்து அதுக்கு ஒத்துக்காதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தான் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு. லாஸ்ட் 5 இயர்ஸ் அவருடைய பர்ஃபார்மன்ஸை எடுத்து பார்த்தாலும் பெரிய அளவில் இல்லை, ரொம்ப ஒரு ஆக்டிவான ஆளாக இல்லை, லைம்லைட்டில் இருக்கக்கூடிய நபராகவும் இல்லை.
ஹெச்டி குமாரசாமியுடைய ஃபேமிலியை பார்த்தோம்னா எல்லாருமே வந்து they are power greedy அப்படின்றது சொல்கிறாங்க. எப்படியாவது ஒரு வின்னிங் சைடு நம்ம போயிடணும், எப்படியாவது பதவிகள் வாங்கிடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய அரசியல் வரலாறாகவே இருக்குது. இப்போ அவங்களுடைய ஒய்ஃப் பார்த்தோம்னா பவானி ரேவண்ணா, பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய அம்மா, அவங்களுமே வந்து சீட்டு கேட்குறாங்க. போன தடவை அசம்பிளி எலெக்ஷன்லேயே வந்து சீட்டு கேட்டாங்க. அந்த மாதிரி அவங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அனிதா குமாரசாமி. அனிதா குமாரசாமி வந்து ஹெச்டி குமாரசாமியோடைய ஒய்ஃப். அவங்களும் பார்த்தோம்னா அவங்களும் வந்து ஒரு எம்எல்ஏ இருந்தாங்க. லாஸ்ட் எலெக்ஷனில் வந்து சீட்டை விட்டு கொடுத்தாங்க தன்னுடைய பையனுக்காக, நிகில் குமாரசாமிக்காக. அவர் வந்து 2 தடவை போட்டிட்டு அவர் வந்து மண்டியாலேருந்து போட்டிட்டார் லோக்சபாவுக்கு, அப்பையும் தோற்று போயிட்டார். அதுக்கு பிறகு ராம்நகராலேருந்து அசம்பிளி எலெக்ஷனுக்கு போட்டிட்டார், அப்பையும் அவர் தோற்று போயிட்டார். அந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் தன்னுடைய குடும்பத்தை முன்னிறுத்தக்கூடிய வகையிலேயே தான் அவங்களுடைய கட்சி ஸ்ட்ரக்சரே இருந்திருக்கு. நம்ம வந்து இப்போ இந்த கவுடா ஃபேமிலின்றாங்களே, அவங்க எப்படி, அவங்க அவ்வளோ செல்வாக்கு இருக்கா, ஒக்காலிகா சமூகத்தின் மத்தியில் வந்து அவ்வளோ செல்வாக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து ஒரு பண்ணையார் குடும்பம் மாதிரி, அவங்க வந்தால் எல்லாருமே வந்து மதிப்பாங்க. ரெண்டாவது அந்த சமூகத்தினுடைய ஒரு பெரிய லீடராக, டால் லீடராக வந்து தேவகவுடா இருந்தார். தேவகவுடாவை அந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சர்லாம் வச்சு பார்த்தாங்க. அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனது தான் அவருக்கு பெரிய பிரச்சனை. பிரைம் மினிஸ்டர் ஆனது பிறகு அவருக்கு அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராமினன்ஸ் அப்படின்றது இல்லாமல் போயிடுச்சு. எப்பயுமே வந்து ஒரு ஸ்டேட்டில் ஒரு அரசியல் செய்யக்கூடிய கட்சிக்கு வந்து ஒரு லாங் லாஸ்டிங் கரியர் அப்படின்றது இருக்கும். இன்றைக்கி தேவகவுடாவுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு, ஹெச்டி தேவகவுடாவுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு, செல்வாக்கு, அவர் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த மரியாதை அப்படின்றது அவருடைய பசங்களுக்கு கிடையாது. அது ஹெச்டி ரேவண்ணாவாக இருக்கட்டும், ஹெச்டி குமாரசாமியாக இருக்கும், ரெண்டு பேர்த்துக்குமே கிடையாது. அவர் மேலே வைத்திருக்கக்கூடிய மரியாதையின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இவங்க ரெண்டு பேரும் எலெக்ஷனில் நின்னா வின் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்ற தகவல்லாம் சொல்கிறாங்க.